2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக மற்றும் பாஜக இடையிலான கூட்டணி மீண்டும் உருவாகி இருக்கும் நிலையில் இரு கட்சிகளுக்கும் இடையில் சீட்டு ஒதுக்கீட்டை சுற்றி கடுமையான கருத்து வேறுபாடுகள் எழுந்துள்ளன. வட்டார தகவலின்படி பாஜக தற்போது ஒரு புதிய நிபந்தனையை அதிமுக முன்பு வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி தமிழகத்தின் முக்கிய ஆன்மீக தலங்கள் அமைந்துள்ள தொகுதிகளை பாஜக தமக்கே ஒதுக்க வேண்டும் என வலியுறுத்தி வருவதாக கூறப்படுகிறது. பாஜக வட்டார தகவலின்படி பழனி, ஸ்ரீரங்கம், மதுரை, திருப்பரங்குன்றம், ஸ்ரீவில்லிபுத்தூர், காஞ்சிபுரம், கும்பகோணம், திருவாரூர் உள்ளிட்ட ஆன்மீக தலங்கள் உள்ள தொகுதிகளை பாஜக கேட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த பகுதிகள் இந்து மத உணர்வு வாக்குகள் அதிகமுள்ள பகுதிகளாக இருப்பதால் பாஜக அதனை தன் வளையத்தில் கொண்டு வர முயற்சிக்கிறது. ஆனால் இந்த பகுதிகளில் பல இடங்கள் அதிமுக வலுவாக நிலைநிறுத்திய பகுதிகள் என்பதால் பாஜக கோரிக்கை எடப்பாடி பழனிசாமி அணிக்கு பெரும் அதிர்ச்சியாக மாறியுள்ளது. முன்னதாகவே பாஜக ஒரு மக்களவை தொகுதிக்கு குறைந்தது ஒரு சட்டமன்ற தொகுதி வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருந்தது. இதன் அடிப்படையில் 39 சட்டமன்ற தொகுதிகளை கேட்டு அதற்கு கூடுதலாக ஆன்மீக தொகுதிகளையும் சேர்த்து கேட்டுள்ளது. இதனால் பாஜக மொத்தமாக 50க்கும் மேற்பட்ட தொகுதிகளை தமக்காக எதிர்பார்க்கிறது. மேலும் கூட்டணி கட்சிகளுக்கு 30 தொகுதிகள் ஒதுக்கப்பட வேண்டும் எனவும் பாஜக வலியுறுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி இதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்ததாக அதிமுக வட்டாரங்கள் கூறுகின்றன. அவர் கூறியதான தகவல், பாஜகவுக்கு 20 தொகுதிகளுக்கு மேல் ஒதுக்க முடியாது. ஆன்மீக நகரங்கள் எங்களின் பாரம்பரிய வளையங்கள், அவற்றை யாருக்கும் ஒதுக்க முடியாது. தேர்தல் நேரத்தில் தான் அதை முடிவெடுக்கப்படும் என்று எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக தெரிவித்ததாக கூறப்படுகிறது. 2019 மக்களவைத் தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி கடுமையான தோல்வியை சந்தித்தது. அதன் பின்பு 2021 சட்டமன்ற தேர்தலிலும் அதே கூட்டணி தொடர்ந்தது. அதிலும் தோல்வி ஏற்பட்டது. பின்னர் உட்கட்சி தேர்தலின் போது கூட்டணி முறிந்தது. 2024 மக்களவைத் தேர்தலில் இரு கட்சிகளும் தனித்தனியாக போட்டியிட்டார்கள். ஆனால் இருவருக்கும் தோல்வியே கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் கூட்டணி மீண்டும் இணைந்ததால் வெற்றி வாய்ப்பு இருக்கலாம் என கருதப்பட்டது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தாமாகவே இரு தரப்பினரையும் இணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டார். தற்போது வெளியாகியுள்ள புதிய தகவலின் அடிப்படையில் பாஜக கேட்டுள்ள ஆன்மீக தொகுதிகள் பட்டியலை அமித்ஷா நேரடியாக தமிழக பாஜக தலைமை வழியாக எடப்பாடி பழனிசாமிக்கு வழங்கியுள்ளார். இந்த பட்டியலில் உள்ள பல தொகுதிகள் அதிமுக வலுவான பகுதிகளாக இருப்பதால் அதிமுக நிர்வாகிகளும் தொகுதி பொறுப்பாளர்களும் இதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பல மாதங்கள் இருப்பதால் அதிமுக பாஜக கூட்டணியில் ஏற்கனவே சீட்டு ஒதுக்கீட்டை சுற்றிய பதற்றம் துவங்கிவிட்டது. பாஜக கேட்டுள்ள ஆன்மீக தொகுதிகளை அதிமுக ஒதுக்குமா அல்லது தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்கிறதா என்பதை இப்போது தமிழக அரசியல் வட்டாரங்களில் பேசப்படும் முக்கிய கேள்வியாகியுள்ளது. அடுத்த கட்ட முடிவு அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி சந்திப்பில் தான் தீர்மானிக்கப்படும் என அரசியல் வட்டாரங்கள் எதிர்பார்க்கின்றன. இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.